What is T bill? How does it work? T பில்னா என்ன? டி பில்லுங்கிறது வந்து ட்ரெஷரி பில்லு. ட்ரெஷரி பில் அப்படின்னா வந்து அது ஒரு short term loan obtained by government from public and companies. So இப்போ லா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து லாங் டேர்ம் லோன் எடுப்பாங்க, Short Term லோனும் எடுப்பாங்க. முந்நூற்றி அறுபத்தி நாள் அல்லது அதற்கும் குறைவாக இருக்கக்கூடியதை வந்து Short Term லோன்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து ட்ரெஷரி பில்லும்போம். மோர் தேன் ஒன் இயர் வந்து லாங் டேர்ம் பாரோயிங்கில் வந்துடும். ஸோ அந்த லாங் டேர்ம் பாரோயிங் வந்து பத்து வருஷத்துக்கு இருக்கலாம், இருபது வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, முப்பது வருஷத்துக்கு, நாற்பது வருஷத்துக்கு, நாற்பது வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாரோ பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரெஷரி பில்லுங்கிறது வந்து Short Term பாரோயிங். அது வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா பதினாலு நாள் கடனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தொண்ணூற்றி ஒரு நாட்களுக்கு, இல்லைன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு, இல்லைன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள். இதுதான் general standard format. Fourteen days, ninety one days, one eighty two days, three sixty four days, இந்த ஃபார்மேட்டில் தான் வாங்குவாங்க. ஸோ இது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து எவ்ரி வெனஸ்டே, கிட்டத்தட்ட எவ்ரி வீக் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக இந்த Short Term லோன் வாங்குவாங்க மார்க்கெட்லேருந்து. ஸோ இது பேங்க்ஸு வாங்குவாங்க, பெரிய கார்ப்பரேஷன்ஸ் வாங்குவாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் போய் இதில் டி ட்ரெஷரி பில்லாக வாங்குவாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து எப்படி டி பில்லில் ப்ராஃபிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ உதாரணத்துக்கு வந்து இதை வந்து ஜீரோ கூப்பனாக அரசாங்கம் விற்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நூற்றி இருபது ரூபா ட்ரெஷரி பில்லை நூற்றி பதினெட்டு ரூபா நாற்பது காசுக்கு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இது. தொண்ணூத்தோரு நாள் ட்ரெஷரி பில்லு, அது நூற்றி இருபது ரூபா, ஃபேஸ் வேல்யூ நூற்றி இருபது ரூபா. ஆனால் அரசாங்கம் விற்கிறது வந்து நூற்றி பதினெட்டு ரூபா நாற்பது காசுக்கு விற்பாங்க. திருப்பி அந்த தொண்ணூத்தோரு நாள் முடிஞ்ச உடனே அந்த பாண்டை நம்ம கொடுக்கையில் அவங்க நூற்றி இருபது ரூபா நமக்கு தந்துடுவாங்க. ஸோ அதில் ஒரு ரூபா அறுபது காசு ப்ராஃபிட்டு. இது வந்து சின்ன அமௌண்ட்டுக்கு சொல்கிற எக்ஸாம்பிளுக்காக. ஆனால் ஜென்ரலாக வாங்குற வந்து ம மினிமமே இருபத்தையாயிரம் ரூபா. ஸோ இது வந்து பல கோடிகளில் வந்து நிறுவனங்களும் சரி, மியூச்சுவல் ஃபண்டுகளும் சரி, இன்வெஸ்டர்ஸும் சரி, இதை வந்து அரசாங்கத்திட்டேருந்து வாங்குவாங்க. ஸோ ஜீரோ கூப்பனில் இஷ்யூ பண்ணுவாங்க. அது அது உள்ளேயே லாபமும் இருக்கும். அந்த கெடு தேதி முடிஞ்சோடனே கொண்டே கொடுத்தீங்கன்னா அந்த முழு தொகையையும் கொடுத்துருவாங்க. நம்ம வாங்குறது வந்து டிஸ்கவுண்ட்டில் வாங்குவோம். ட்ரெஷரி பில்ஸுக்கு ஏதாவது லாக்இன் பீரியட் இருக்கா? பர்சே லாக்இன் பீரியட் கிடையாது. ஆனால் அரசாங்கம் எப்போ அவங்க ஒன்ஸ் விற்றாங்கன்னா, தொண்ணூத்தோரு நாளுக்கு விற்றாங்கன்னா தொண்ணூத்தோரு நாள் கழித்து தான் அவங்க பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நூற்றி எண்பத்தி ரெண்டு நாளுக்கு விற்றாங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு நாள் கழித்து தான் அவங்க பணம் கொடுப்பாங்க. ஆனால் மார்க்கெட்டில் வந்து ஃப்ரீயாக ட்ரேட் பண்ணலாம். ஷேரை ட்ரேட் பண்ணுற மாதிரி இந்த டி பில்ஸை வந்து நம்ம மார்க்கெட்டில் விற்றுக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஈஸி லிக்விடிட்டி இருக்குது. அதுக்கு புரோக்கர்ஸ் இருக்காங்க, அதுக்கு ப்ரைமரி டீலர்ஸ்ன்னு இருக்காங்க. ஸோ அவங்க மூலம் இதை வந்து நம்ம தாராளமாக ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இன் எசன்ஸ் லாக்இன் கிடையாது, ஏன்னா நம்ம ஃப்ரீயாக மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால. How does it compare with R B I bonds? R B I பாண்டோட ஒப்பிடையில் இது எப்படி அப்படின்னு தான் கேள்வி. ஸோ இப்போ ஆர்பிஐ பாண்டு வந்து generally it comes with longer lock-in period. ஏன்னா ஆர்பிஐ பாண்டுகளுக்கு வந்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லாக்இன் பீரியடும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி லாக்இன் பீரியடும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷம். அது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ அதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வேரி ஆகிக்கிட்டே இருக்கும் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒருக்கா. ஸோ அதனால தான் அது ஆர்பிஐ ஃப்ளோட்டிங் ரேட் பாண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேறஸ் டி பில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Short Term investment. ஒரு நம்ம சொன்ன மாதிரி பதினாலு நாளைக்கோ அல்லது தொண்ணூத்தோரு நாளைக்கோ நூற்றி எண்பத்தி ரெண்டு நாளைக்கோ லெஸ் தேன் ஒன் இயர் தான் டி பில்லு. அதனால வந்து டி பில்னுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைவாக இருக்கும் ஆர்பிஐ பாண்டை ஒப்பிடையில். ஆர்பிஐ பாண்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகமாக இருக்கும். ஆர்பிஐ பாண்டு வந்து longer lock-in period, T bill வந்து less than one year. So these are all the differences between R B I bonds and T bills. T பில்ஸை வந்து நம்ம எஃப்டியோட கம்பேர் பண்ண முடியுமா? தாராளமாக பண்ணலாம். It's it's kind of you know in a way ரெண்டுமே ஒன்று தான். That is fixed income இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லுவோம். அந்த கேட்டகரி அண்டரில் ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது வந்து நம்ம பேங்க்குகளில் போடக்கூடியது தான் நம்ம ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறோம். அல்லது சில வங்கி சாரா நிதி நிறுவனங்களில் என்பிஎஃப்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்ககிட்ட போடுறத ஃபிக்ஸட் டெபாசிட்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து நான் டிரான்ஸ்ஃபரபிள், இன்னொரு ஆளுக்கு அதை மாற்றி விட முடியாது. ட்ரெஷரி பில் அப்படி இல்லை, it is transferable. இன்றைக்கி நான் வச்சுருக்கேன், நாளைக்கு விற்றுட்டேன்னா அது இன்னொருத்தருக்கு போயிடும். எஃப்டியில் நம்ம அதை பண்ண முடியாது, நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து எஃப்டியை விட மிகுந்த அதிக பாதுகாப்புடையது வந்து ட்ரெஷரி பில்லு. ஏன்னா ட்ரெஷரி பில் வந்து மத்திய அரசாங்க கடன், அவங்க கடன் வாங்குறாங்க, அரசாங்கம் நம்மகிட்ட கடன் வாங்குது, அதனால டெஃபினட்டாக தந்துடுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வந்துரும்னு நம்ம உறுதியாக இருக்கலாம். ஆனால் ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படி இல்லை. இப்போ வங்கிகள் வாங்குறாங்க, அதுவுமே அதிகபட்ச இன்சூரன்ஸ் அஞ்சு லட்சத்துக்கு தான், அது கேரண்டீடாக தந்துடும் உறுதி அப்படிங்கிற மாதிரி நம்ம கிடையாது. மத்திய அரசாங்க கடன்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்கா கே கேரண்டி. வேறஸ் எஃப்டியில் வந்து அது கிடையாது. தேர்டு வந்து எஃப்டியில் வந்து ஷார்ட் டேர்ம் எஃப்டியோ சாரி எஃப்டி எஃப்டியில் வந்து Short Term எஃப்டி மூணு மாதம் ஆறு மாதம் போடுறோம்ல, அந்த எஃப்டியை நம்ம ட்ரெஷரி பில்லோட மெச்சூரிட்டி பீரியடை வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம். It's interest ரேட்டை வேணும்னா நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ எப்போவுமே மத்திய அரசாங்க கடன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஜென்ரலி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அதில் ரிஸ்கே இல்லை, almost nil risk. In the sense அரசாங்கம் தராமல் போயிடும் அப்படிங்கிற ரிஸ்க்கு கிடையாது. ஸோ எஃப்டியில் வந்து அந்த ரிஸ்க்கு கொஞ்சம் இருக்குது. வங்கிக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நமக்கு எஃப்டி வராமல் போகலாம் அப்படிங்கிற பிரச்சனைலாம் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சேஃப்டியை விரும்புகிறவங்க ஷார்ட் டேர்மில் டி பில் போகலாம். நெக்ஸ்ட் லெவலாக எஃப்டியை பார்க்கலாம். ட்ரெஷரி பில்ஸ் வந்து யாருக்கு சூட்டபிள்?
ஜென்ரலாக வந்து ரொம்ப highest security, highest guaranteed guaranteed கேரண்டீடாக எனக்கு பணம் வந்துடணும், அதை அதே சமயத்தில் ஒரு ரீசனபிள் ரிட்டர்னும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். எனக்கு Short Term பார்க்கிங் பண்ணணும், பணம் ரொம்ப ஹெவியாக வச்சுருக்கேன், பத்து கோடி அஞ்சு கோடி you know large amounts of cash வச்சுருக்கோம், அது வந்து ஈஸிலி நான் நினச்சோன்னு விற்க முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஷார்ட் டேர்முக்கு நல்ல சேஃப்டியோட ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிறு முதலீட்டாளர்கள் வந்து ட்ரெஷரி பில்லுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து money market funds, liquid funds, overnight funds அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த ட்ரெஷரி பில்லில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஒரு போர்ஷனை வந்து ட்ரெஷரி பில்லில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஸ்மால் இன்வெஸ்டர்ஸு ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து, அதில் சின்ன அமௌண்ட்டில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் அவங்க போய்க்கலாம். இல்லை கொஞ்சம் லார்ஜ் இன்வெஸ்டர்ஸு, நாங்கள் செப்பரேட்டாக நாங்களே ஓனாக பண்ணிக்கணும், லார்ஜ் அமௌண்ட் இருக்குது, நாங்களே எங்களுடைய சர்ப்ளஸை மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு treasury bills will suit them the most.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.